ஹாய் குட்டீஸ், இன்றைக்கி வந்து நம்ம வீட்டிலேருந்தே எப்படி என்னென்ன செஞ்சு நம்ம ஏர்ன் பண்ணலாம், வீட்டிலேருந்தே நம்ம எப்படி சம்பாதிக்கலாம்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இது நான் என்னோட யூஸ்வலாக நான் வீட்டில் என்னென்ன பண்ணி நான் சம்பாதிச்சிட்ருக்கேன், அதனால் வர வருமானம் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நான் தையல் பண்ணிகிட்ருக்கேன். தையல் தையலுக்கு மாதத்துக்கு ஒரு பத்து ஜாக்கெட்னே வச்சுக்கோங்க. பத்துக்கு மேலே நான் தைச்சி கொடுத்துட்ருப்பேன். பத்து இன்ட்டு இரநூறுன்னு வச்சோம்னாலும் மாதம் ரெண்டாயிரரூபா ரெண்டாயிரரூபா வருதுன்னு வச்சுக்கோங்க. ப்ளஸ் ஆரி ஒர்க்கு, நான் ஆரி ஒர்க் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஆரி ஒர்க்கு மாதத்துக்கு ரெண்டு ஜாக்கெட்டு தான். ஆனால் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு தைச்சாலும் எனக்கு வந்து நாலாயிரரூபா வந்துடுது. அதனால் அதோட ஏர்னிங்ஸு நாலாயிரரூபா. நெக்ஸ்ட் வந்து நான் வந்து பிஎல்எஃப்ல வந்து ரைட்டிங் ஒர்க்கில் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து எனக்கு சம்பளம் வந்து ரெண்டாயிரரூபா மாதத்துக்கு. இது வந்து இந்த சம்பளம் மட்டும் எப்படி வரும்னாக்கா, மூணு மாதத்துக்கு ஒரு டைம் இல்லைன்னா நாலு மாதத்துக்கு ஒரு டைம் தான் என்னால் இந்த சம்பளத்தை வாங்க முடியும். சேர்த்து நான் நாலாயிரரூபா ஆறாயிரரூபா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிடுவேன். நாலாவது வந்து டியூஷன். நான் டியூஷன் எடுத்துகிட்ருக்கேன் கவர்மெண்ட்டில். அதுக்கு சேல்ரி எவ்வளோனாக்கா ஆயரூபா மாதத்துக்கு. இப்போ இந்த மந்த்து சேல்ரியை நெக்ஸ்ட் மந்த் போடுவாங்க. அதனால் எனக்கு வந்து மாதம் மாதம் இந்த சேல்ரி கிடைக்கிற மாதிரி இருக்குது. நெக்ஸ்ட் வந்து நான் ஆரி ஒர்க்கு கிளாஸ் எடுத்துகிட்ருக்கேன். ஆரி ஒர்க்கு கிளாஸு மாதத்துக்கு ஐநூறுரூபான்னு வச்சுக்கோங்க. ஒரு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் ஐநூறுரூபாய்க்கு வச்சு நான் கிளாஸ் எடுக்கிறேன். இப்போ வந்து எப்போயாவது தான் இது ஜாயின் பண்ணுறாங்க. ஜாயின் எப்பயாவது தான், நான் அதிகமாக கிடையாது. அதனால் இது வந்து நான் கொஞ்சம் இதில் விட்டுறேன். நெக்ஸ்ட் வந்து கொஞ்சம் ஜாமான் எப்படின்னாக்கா வந்து சமுத்ரா ப்ராடக்ட்னு சொல்லிட்டு நான் எடுத்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதில் ஏர்னிங்ஸ் பார்த்தா எனக்கு எப்படியுமே மாதத்துக்கு நான் எட்டாயிரம் ரூபாய்க்கு ஜாமான் எடுத்து விற்றா என்னோடய ஏர்னிங்ஸு ரெண்டாயிரம் ரூபாயாவது இதில் வந்து சேவ் ஆகிடுது.
ரெண்டாயிரம் ரூபாய் சேவ் ஆகிடுது. இதுதான் வந்து நான் நான் வீட்டிலேருந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறது எனக்கு வர சேல்ரி. இப்போ நான் வீட்டில் தான் பார்த்துட்ருக்கேன், பாப்பாவையும் வச்சுக்கிட்டு இதெல்லாம் நான் பண்ணிகிட்ருக்கேன். தையல் வந்து எப்படி பார்த்தாலும் பத்து ஜாக்கெட்டுக்கு மேலேயும் வரும், கம்மியாகவும் வரும். இது வந்து நான் அப்ராக்சிமேட்டாக ரெண்டாயிரரூபா தான் எனக்கு கிடைக்கும் அப்படின்னு வச்சுருக்கேன். ஆரி ஒர்க்கு ரெண்டு ப்ளவுஸ் போட்டாலும் நான் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு செஞ்சு கொடுத்துருவேன். சில டைம் இந்த முகூர்த்த டைமில் பத்தாயிரரூபா வரைக்கும் நான் வாங்குறதுக்கான வாய்ப்பு எனக்கு இருக்குது. இதுவும் ரைட்டிங் ஒர்க்கு. இது டியூஷன் வந்து எப்போதுமே எடுத்துகிட்ருக்குது. ஆரி ஒர்க்கு கிளாஸு எப்போயாவது தான். இதில் வந்து ரெண்டாயிரரூபாய் எப்போதுமே மாதம் எனக்கு கிடைக்கிது. இந்த மாதிரி வீட்டிலேருந்து இன்னும் என்னென்ன தொழில் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.